அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம நேற்றைய தினமே ஒரு தலைப்பு செய்தியை நைட்டு போட்டிருந்தோம். அதாவது வந்து டெல் அவிவை வந்து ஹவுதிகள் தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றிய மேலதிகமான சுவாரஸ்யமான நிறைய தகவல் வந்திருக்கு. நேற்று வந்துனுமே போட்டனால நிறைய டீட்டெயில் போடல. தாக்கப்பட்டிருக்குது, அதுல வந்து 9 பேர் வந்து படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அதனுடைய கண்டினியூவேஷனா சில முக்கியமான விஷயம் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வாரமாகவே இஸ்ரேலுடைய மேப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா இன்டர்நெட்ல வலம் வந்துட்டு இருக்கு. அது எதை காட்டுதுன்னா, இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, பாலஸ்தீனத்துடைய எல்லா பகுதியும் பிடிச்சு வச்சுட்டு அதை இஸ்ரேலா ஆக்கியிருந்தாங்க. ஒரு மூலையில காசாவும் ஒரு மூலையில வெஸ்ட் பேங்கை மட்டும் விட்டுட்டு எல்லாமே இஸ்ரேலுன்னு போட்டுட்டு இருந்தாங்களா? இப்ப அப்படி போட முடியாது. அதை எப்படி போட்டு காமிச்சிருக்காங்கன்னா, கீழே ஒரு பகுதி, இப்ப மேல ஒரு பகுதி ரெட் கலரா இருக்கா. இந்த ரெட் கலரா இருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக காலி ஆயிட்டாங்க, அந்த இடம் இப்ப காலியாக இருக்குது அப்படிங்கிறதை குறிக்குது. இதுல இருக்கக்கூடிய முதல் பகுதி இருக்கு பாருங்க. அந்த முதல் பகுதி வந்து லெபனானுடைய தாக்குதல்னால, அதாவது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னால வடக்கு பிரதேசத்திலிருந்து மக்கள் காலியான பகுதி. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், கிரேவ்ட் சமானா, மேற்கு கலிலி, இங்கெல்லாம் நிறைய இடத்த வந்து கைப்பற்றிட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த பகுதி தான் அந்த முதல் பகுதி. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா காசாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. ஏன்னா இவங்க வந்து பாலஸ்தீனத்தை பிடிச்சுதான் வந்து இஸ்ரேல் ஆக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்ப காசா இருக்குன்னா காசாவுக்கு பக்கத்தாலையும் சுத்தி இருக்கக்கூடிய இடமெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலா இருக்குமா? அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் இருக்கு பாருங்க காசாவுக்கு பக்கத்தால. அந்த இடத்துல இருந்து என்ன ஆயிட்டாங்க, மக்கள் காலி ஆயிட்டாங்க. அவங்களாம் காலியாகி 6 மாசம் ஆச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, இந்த போர் நிக்காம நாங்க வரமாட்டோம்ட்டு. ஏன்னா வந்து ஹமாஸ் அங்க இருக்கிறாங்க, அவங்க எங்களை தான் தாக்குவாங்க, நீங்க தாக்குனா அவங்க ஃபர்ஸ்ட் செய்த தாக்குதல் எங்க மேலதான் வந்து விழுகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து எப்பயோ காலி ஆயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியில தான் வந்து காசால இருந்து அக்டோபர் 7 வந்து முதல்ல தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. அக்டோபர் 7 போய் தூக்கிட்டு வந்தாங்க, அங்க தாக்குதல் செஞ்சாங்கன்னா நமக்கு தெரியும்ல, அத்தனையுமே அந்த பகுதி தான். எப்பயுமே வந்து எங்க இருந்து பக்கத்தால இருக்கோ அந்த பகுதிக்கு தான் தாக்குதல் செய்வாங்க. அதனாலதான் பக்கத்தால இருக்கக்கூடிய பகுதி வந்து ஹிஸ்புல்லாக்கு பயந்து அங்கேயும், காசாவில இருக்கக்கூடிய போராளிகளுக்கு பயந்து இங்கேயும் வந்து காலி ஆயிட்டாங்க. அதுல என்ன ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குன்னா, இந்த முதல் பகுதி இருக்கு பாருங்க, ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து 2.5 லட்சம் மக்களுக்கு மேல காலி ஆயிட்டாங்க. அப்படியே கீழே வந்தா போராளிகளுக்கு பயந்து காசாவை ஒட்டி இருந்த பகுதியில 3 லட்சம் மக்கள் காலியாயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 5.5 லட்சம் மக்களுக்கு மேல வந்து அபிஷியலாகவே காலியாயிருக்காங்க. அது இல்லாம எத்தனையோ பேர் வந்து காலியாகிக்கொண்டே இருக்கிறாங்க, இன்னும் போயிட்டே இருப்பாங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா இந்த போரை பெருசுதான் படுத்துறாங்க, சிறுசு படுத்துறது இல்ல. இன்னும் சொல்ல போனா அதுல இருந்து போனவங்களாம் வேற நாட்டுடைய உரிமை இருக்கிறனால அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்களாமா. இங்கிருந்து போனோம் திருப்பி வந்தோம்லாம் இல்ல, அவங்களுக்கு இஸ்ரேலை பத்தி தெரியும், இந்த ஆள் இனி வந்து விடமாட்டான், நெத்தன்யாவுக்கு ஆட்சி முக்கியம், நம்மளுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பெட்டி படுக்கையோட போய் வெளிநாடுகள்ல செட்டில் ஆயிட்டாங்களாமா. இஸ்ரேல் பக்கம் இனி திரும்பி வரமாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும்ல, அவங்கதான் வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்க, அகதிகளாக வந்து இஸ்ரேலுடைய ஹோட்டல்ல அங்க இங்கன்னு தங்கிட்டு அவங்க வந்து காத்துட்டு இருக்காங்க. அங்கேயும் அகதிகள் இருந்துட்டு இருக்காங்க.
என்ன, அங்க உள்ளக்குள்ள எந்த ஒரு தாக்குதலும் நடக்காதனால அவங்க சேஃபா இருந்துட்டு இருந்தாங்க. எல்லைகள்ல இருந்து தப்பிச்சு வந்து ஒரு தலைநகரத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குதான் நேத்து வேட்டு வச்சிருக்காங்க. ஹவுதிக்கள் வந்து 2500 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 2300 கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அமெரிக்காவுடைய எம்பசி முன்னாடியே வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க. இஸ்ரேல்லையும் வந்து என்ன இருக்குன்னா எல்லா நாட்டிலையுமே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுடைய தூதரகத்தை வந்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இஸ்ரேல்ல அமெரிக்காவுடைய ஒரு தூதரக பிரான்ச் அதுக்கு முன்னாடிதான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுலதான் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு பேர் செத்துட்டாங்க, 9 பேர் வந்து படுகாயமடைந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இது உண்மையான தகவலானே தெரியாது. என்னைக்குமே இவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. பத்தாவதுக்கு அல் ஜசீராவை உள்ள இருந்து வெளியே விரட்டிட்டாங்க. அவர்களுக்கு சாதகம் இல்லாத எந்த ஊடகமும் உள்ள இல்லை. அது இல்லாம உள்ள இருக்கவங்களுக்கே வந்து உண்மையை வெளியே போட்டா கேஸ் போட்டுருவாங்க, தண்டனை கொடுத்துருவாங்க. இத்தனை பிரச்சனை இருக்கும்போது இவங்க சொல்லக்கூடிய பொய்யை தான் நம்பிக்கணும். எல்லாத்துக்கும் மேல தாக்குதல் நடந்திருக்குன்னா அந்த இடத்துல இருந்து வீடியோ போடுவாங்கல்ல, அப்படி வீடியோ போட்டிருக்காங்க. ஆனா என்ன வீடியோ போடுறாங்கன்னு பார்த்தா தாக்குதல் நடந்த இடத்துல இருந்து போறதுல அதுல இருந்து தொலை தூரம் தள்ளி அங்க ஏதாவது ரோட்ல வெடிச்சு விழுந்திருக்குமே அதை காமிச்சிட்டு சொல்றாங்க. அதை பார்த்தா அங்கெல்லாம் வந்து எதுவுமே உயிர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது என்னமோ வந்து தீபாவளிக்கு பட்டாசு கொளுத்தி போட்ட மாதிரி தானே இருக்குன்னு சொல்லிட்டு காட்டப்படுது. ஆனா வெடிச்ச இடத்த காட்டல, பில்டிங்க்கு முன்னாடின்னு சொன்னாங்க. அந்த பில்டிங்க்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னு தான் காட்டணுமே தவிர அதை காட்டாம தள்ளி வந்து எவ்வளவு தூரத்துல கடைசியா வந்து வெடி முடிஞ்சு எந்த இடத்துல வந்து பாதிப்பு கம்மியா இருக்குமோ ஆயிருக்காதோ அதை காமிச்சு இதுதான் வந்து தாக்குதல் நடந்த இடம்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலாக அங்க இருக்கக்கூடிய மக்களே என்ன பண்ணிருப்பாங்கன்னா நிறைய பேர் வீடியோ எடுத்து அப்பப்ப அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பார்த்தா தூரமா இருந்த ஒரு சிசிடிவி கேமரால இருந்து வந்த ஒரு ஃபூட்டேஜை வந்து அப்லோட் பண்றாங்க. அதுல பார்த்தா பயங்கர விபத்தா தெரியுது. அவ்வளவு பெரிய மாடி கட்டிடமே வந்து இடிந்திருக்க மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு ஒரு விபத்து. ஆனா அதை பத்தி இவங்க காட்டவே மாட்டேங்கிறாங்க இஸ்ரேலுடைய நியூஸ் சேனல்ல. இது வந்து சிசிடிவி கேமரால ஏதோ ஒரு பில்டிங்ல இருந்து எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 2-3 பேர் விட்டுருக்காங்க. ஆனா எல்லாமே தூரத்துல இருந்து காட்டுறதுனால குறிப்பிட்டு வந்து எந்த அளவுக்கு சேதம்னு வந்து தெரியல. ஆனா தூரத்துல கூட வந்து அவ்வளவு பெரிய பாம்பு வெடிச்சிருக்குது, கட்டிடமே இடிஞ்சிருக்கும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தீ வந்து பார்த்தா எரிந்து கொண்டிருக்குது. அப்படி ஒரு வேலையை நேற்று வந்து ஹவுதிக்கள் செஞ்சிருக்காங்க. இப்ப வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா உடனே அந்த பழியை தூக்கி ஈரான் மேல போட்டு ஈரான் தான் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரோன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் வந்து ஹவுதிக்கள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்களுடைய அயன்டோம் கூட கண்டுபிடிக்காம இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க, எப்படி கண்டுபிடிக்கலன்ட்டு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, இந்த போர்ல பாதி நாள் அது அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. ஆனா வந்து இவங்களே வந்து எப்படி நமக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஈரான் மேல இப்ப பழிய போட்டதும் இல்லாம அடுத்தது வெஸ்ட் பேங்கை தாக்குறதுக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் வந்து அங்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் வந்து ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பழியும் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜெருசலத்துலயும் இவங்க வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க, அங்கேயும் போர் செய்ய தான் போறாங்க. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா ஈரான் மேல பழியை போட்டு அதை நாங்க தடுக்கிறதுக்காக போய் சண்டை போடுறோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு பொய்யும் சொல்லி வச்சிருக்காங்க. வந்த ட்ரோனை வந்து இவங்க அடிக்கணும், அதை விட்டு போட்டு அதை இவங்க கொடுத்துருப்பாங்க அவங்க கொடுத்துருப்பாங்கன்னு பேசி பிரயோஜனம் இல்லை. அதையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா அஸ்ஸமத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் இருக்கு, அது வந்து ஹவுதிக்களுடைய அதிநவீன ட்ரோனா இருக்கு. ரொம்ப பெரும் தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய நீண்ட தூரம் பயணித்து வரக்கூடிய ட்ரோனு. அந்த ட்ரோனை நாங்க எப்படி தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்லாமே செட் பண்ணி எங்க அயன்டோமுக்கு வந்து சொல்லிட்டோம், அப்படி ஒண்ணு வந்துச்சுன்னா தடுத்துருன்னு சொல்லிட்டு.
ஆனா இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு அடுத்த டெக்னாலஜி அதோட அட்வான்ஸா இருக்கக்கூடிய ட்ரோனை அனுப்பிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தா யாஃபா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. யாஃபானா வேற எதுவும் இல்லை, அங்க டெல் அவிவ் பிரதேசம் இருக்குல்ல, அங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்துடைய பேர் அது, பழைய துறைமுகத்துடைய பேரு. அதை அழிக்கிறதுக்காகவே வந்து அதை பேர் வச்சிருக்காங்க யாஃபான்னு சொல்லிட்டு. அந்த ட்ரோன் வந்து பார்த்தா அந்த அஸ்ஸமதோட வந்து அட்வான்ஸா இருக்கிறதுனால இவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு அதுக்கு வந்து ட்ரெயின் எடுத்து வச்சிருக்காங்க இஸ்ரேல். ஆனா அதை அனுப்புனா இவங்க தடுத்துருவாங்கன்னு ஹவுதிகளுக்கு தெரிஞ்சு அதோட அடுத்த கட்டத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. இதே விஷயமெல்லாம் வந்து இப்ப ஹிஸ்புல்லாட்ட இருந்து கொண்டே இருக்கு, இல்லாம கிடையாது. ஆனா ஏன் ஹிஸ்புல்லா தாக்க மாட்டேங்கிறாங்க? ஹிஸ்புல்லா நினைச்சா வந்து டெல் அவிவை ஈஸியா தாக்கிடலாம். ஹவுதிகள் எங்கிருந்து தாக்கியிருக்காங்க? சவுதியுடைய வான்பரப்பை பயன்படுத்தி தான் தாக்கியிருக்காங்க. இதுல ஒரு கேள்வி இருக்கு, சவுதிக்கு இது தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சு சும்மா இருந்தாங்களா இல்ல தெரியாம விட்டுட்டாங்களா? ஏன்னா இஸ்ரேலே கண்டுபிடிக்க முடியலையே, அப்படி இருக்குமான்ட்டு. ஆனா என்ன சொல்லப்படுதுன்னா, சவுதி சொல்லிட்டாங்க, நாங்க ஈரானுடைய விஷயத்தையோ ஹவுதிகளுடைய விஷயத்தையோ பாலஸ்தீன் விஷயத்துல நாங்க தடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதனால வந்து தெரிஞ்சாலும் அவங்க சும்மாதான் இருப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஆனா தெரிஞ்சு விட்டாங்களா ஆனா தெரியாம விட்டாங்களான்னு தெரியாது. சவுதியை தாண்டி வந்துதான் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. ஆனா இஸ்ரேலே அதை வந்து கண்டுபிடிக்கல. இந்த நிலைமையில எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க, ஹவுதிக்களே இப்படி தாக்குதல் வந்து 2300 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணி தாக்கியிருக்காங்கன்னா ஹிஸ்புல்லால பக்கத்தாலேயே இருக்கு, ஈஸியா தலைநகரத்தை காலியே பண்ணிருக்கலாம், ஏன் வடக்கு பிரதேசத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போர்ல ஒரு சில நீதிகள் இருக்குமாமா, ஒரு சில டெக்னிக் இருக்குமாமா, அந்த மாதிரிதான் அந்த போரை நகர்த்துவாங்களாமா. யோசிச்சு பார்த்தா ஹமாஸுக்கும் வந்து டெல் அவிவை தாக்க முடியும், அதே மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கும் டெல் அவிவை தாக்க முடியும். ஆனா அவங்க காத்துட்டு இருக்கிற காரணம் என்னன்னா, முதல்ல எல்லைகள்ல இருந்துதான் காலி பண்ணுமாமா. ஏன்னா நம்ம நேரடியா டெல் அவிவை தாக்கிட்டோம்னா உடனே இவங்க எல்லைகள்ல இருந்து என்ன பண்ணிடுவாங்க, இங்க இருக்கக்கூடிய இடத்த வந்து அழிச்சிருவாங்க. முதல்ல நம்ம எல்லையை அழிச்சிட்டோம்னா தான் அதுக்கப்புறம் டெல் அவிவை தாக்கும் போது கூட எல்லைகள்ல இருந்து எந்த ஒரு அச்சுறுத்தலும் நமக்கு கிடைக்காது. எல்லைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அச்சுறுத்தல் தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அதனால வந்து காசாவுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இடத்தையும் லெபனானுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய அந்த வடக்கு இஸ்ரேலுடைய இடத்தையும் காலி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தாக்குவாங்க. ஹிஸ்புல்லா திரும்ப திரும்ப சொல்றாங்க, நாங்க உங்க தலைநகரத்தை கண்டிப்பா தாக்குவோம், தாக்காம விட மாட்டோம், அது வந்து பார்த்தா இலக்கு வைக்கப்படும், உங்களுடைய ஐஃபா துறைமுகம் எல்லாமே எதெல்லாம் சீக்ரெட்டு, எதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம், ரொம்ப வந்து சேஃபா இருக்கு, எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துடைய மேப்பும் எங்களுக்கு ஃபிங்கர் டிப்ல இருக்கு, நாங்க எப்ப நினைச்சாலும் சரி அதையெல்லாம் அழிக்க முடியும்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து ஈரானும் என்ன சொல்றாங்க, அவர்கள் அனைவரையுமே அடிச்சு துரத்துனா மட்டும்தான் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையும்ட்டு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா எல்லையில இருந்து காலி பண்ணிட்டு போய் சென்டர்ல அடிக்கிறதுக்காக தான் ஹிஸ்புல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, இதுல எல்லாத்துக்கும் மேல நேற்று இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, நேத்து இவங்க அடிச்சாங்களே இந்த ஹவுதிக்கள், அந்த அடியை மட்டும் ஹிஸ்புல்லா அடிச்சிருந்தா அடுத்த நிமிஷமே நாங்க போற தொடங்கியிருப்போம் அப்படிங்கிறாங்க. இதுதான் நிலவரம். அதாவது காசாவில இருந்து போராளிகள் முதல்ல அடிச்சாங்க அக்டோபர் 7, அக்டோபர் 8 போர் வந்துருச்சு. அதே மாதிரி லெபனானுடைய ஹிஸ்புல்லா வந்து இப்படி தலைநகரத்தெல்லாம் தாக்குனாங்கன்னா உடனே அங்க போர் வந்துடும். அப்ப எல்லைகள்ல தாக்குனா பிரச்சனை இல்லையான்னு கேட்டா எல்லைகள்ல தாக்குறதை விடவும் தலைநகரத்தை தாக்குறது இன்னுமே வந்து பிரச்சனை அதிகமா இருக்கனால தாமதப்படுத்தாம போற ஆரம்பிச்சிருவாங்க. எல்லைகள்ல தாக்கிட்டு இருந்தா வாயிலேயே வடை சுட்டுட்டு இருப்பாங்க. போற ஆரம்பிக்க போறோம், நாங்க காசா மாதிரி லெபனானை ஆக்க போறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா பெருசா ஒண்ணும் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. அங்க இருக்கக்கூடிய எல்லைகளை இவங்களும் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனானுடைய பல எல்லைகளை வந்து காலி பண்ணி தான் வச்சிருக்காங்க அடிச்சடிச்சு. ஆனாலும் சரி, நேரடியாக தாக்குதல் வந்து அப்படிங்கிறதும் போர் அப்படிங்கிறது ஆரம்பிக்கக்கூடிய இடமாக வந்து டெல் அவிவ் இருக்கும். அதனாலதான் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் பிளான் பண்ணி நாம் அடிச்சா இது நமக்கு பிரச்சனை தரும், இதே ஹவுதிகள் அடிச்சிட்டாங்கன்னா அது வேற மாதிரி போயிரும்னு சொல்லிட்டு ஹவுதிகளை அடிக்க வச்சிருக்காங்க. இது மூலமாக மூன்றாம் கட்டமாக மூன்றாம் கதவு வழியாக கூட போர் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப வந்து என்ன பண்ணியிருக்காங்க இஸ்ரேலு, இதை நாங்க நேரடியா பதில் கொடுப்போம் இல்ல மறைமுகமா பதில் கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க ஹவுதிகளுக்கு. மறைமுகமானா வேற ஒண்ணும் இல்லை, இந்த அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் இருக்காங்க, போய் வான் தாக்குதல் செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னா ஏமன்ல போய் ஒரு வான் தாக்குதலை செஞ்சுட்டு வந்துருவாங்க. இதுதான் வந்து அவங்க செய்வாங்க. அதை தான் வந்து மறைமுகமா இஸ்ரேல் சொல்லுது. ஆனா நேரடியாக வந்து ஹவுதிகளோடு போருக்கு போக மாட்டாங்க. ஆனா ஹவுதிகள் என்ன பண்றாங்கன்னா நேரடியாக வர்றதுக்கு தயாரா இருக்கிறனால தான் இப்படி ஒரு தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் ஹமாஸை சமாளிக்க முடியாம இருக்கிறனால லெபனான் பக்கம் எட்டி பார்க்காம இருந்தா உடனே வந்து ஹவுதிகளும் ஆரம்பிக்கும் போது வேற வழி இல்லாம இந்த போர் என்னாகும், விரிவடைந்துட்டு வரும். அது இஸ்ரேலுக்கு தோல்வியா இருக்கும். எல்லாம் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தான் செஞ்சிருக்காங்க. நேற்று பூரா தூங்கல யாரும், எல்லாரும் பங்கர்ல போய் ஒளிஞ்சிட்டு வந்திருக்காங்க. யாருமே வெளியே வரலையாமா அந்த பகுதியில. பல மணி நேரம் வந்து போராடி தீயை வந்து அணைச்சிருக்காங்க. உயிரெல்லாம் வந்து போயிருக்கிறதுனால மக்கள்லாம் வெளியே தலை காட்டாம நைட்டோட நைட்டா தலைநகரமே வந்து தாக்கப்பட்டுருச்சுன்னா இனி இந்த இடத்துல இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய இடமே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அதனால நிறைய பேர் எல்லைகள்ல இருந்து போனதெல்லாம் போய் நடுவுல இருக்கக்கூடிய சென்டர் ஆஃப் the சிட்டில இருக்கக்கூடிய மக்களே காலியாக ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய காலத்துல பல லட்சம் மக்கள் வந்து காலி ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவங்க சேர்த்தி வச்ச அத்தனை மக்களும் வந்து பார்த்தா எல்லாம் ஓடி போயிருவாங்க. அதுவும் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் இருக்கு பாருங்க, பாலஸ்தீனத்துல இருந்து ஆக்கிரமிச்சாங்களே, அதுல 100%ல 15% இப்ப காலியா இருக்காமா. அல்ஹம்துலில்லாஹ், சொல்ல போனா 85% தான் இப்ப மக்கள் இருக்காங்க. இவங்க புடிச்சு புடிச்சு வைக்கிறது இவங்களுடைய மக்களை நிரப்புறக்கும் இஸ்ரேலை விரிவாக்குறக்கும். ஆனா இஸ்ரேல் விரிவாகல. இப்ப என்ன இருக்குன்னா 15% சுருங்கி போயிருக்கு. அதே மாதிரி வந்து காசாவை கூட்டி இருக்கக்கூடிய பகுதியிலையும் சேர்ந்து 15% ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் காலியா இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைய பேர் போக போறாங்க. இனி என்னென்னலாம் தாக்குதல் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.